கும்மிடிப்பூண்டி இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் மாவீரர் தினத்தையொட்டி தாய் நாட்டிற்காக போரில் உயிரை நீத்த வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. இலங்கையில் ஈழப்போரில் உயிர் நீத்த வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் ஆண்டுதோறும் நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி மாவீரர் தினம் இலங்கை தமிழர்களால் கடைபிடிக்கப்பட்டு வருவது வழக்கம். அந்த வகையில் திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் மாவீரர் தினம் கடைபிடிக்கப்பட்டது. இதனையடுத்து முகாமில் உள்ள மைதானத்தை சுற்றி வைக்கப்பட்டிருந்த உயிர்நீத்த வீரர்கள் மற்றும் குடும்ப உறவுகளின் புகைப்படங்களை கண்டு கண்ணீர் விட்டு அழுது தங்களின் மனக்குமுறலை வெளிப்படுத்தியது நிகழ்ச்சி ஏற்படுத்தியது. நிகழ்ச்சி மேடையில் மாவீரர்களுக்கான தீபத்தை ஏற்றிய பின் இலங்கை தமிழர்கள் முகாம் பெண்களும் ஆண்களும் சிறுவர்களும் தங்களுக்கு முன்பாக வைக்கப்பட்டிருந்த தீப்பந்தங்களை ஏற்றினர். அது மட்டுமின்றி மெழுகுவர்த்தி ஏற்றியும் அவர்கள் அஞ்சலி செலுத்தினர். அப்போது மாவீரர் தின பாடல் பின்னணியில் இசைக்கப்பட்டது. அதன் பின்னர் அனைவரும் வரிசையாக வந்து அங்கு அலங்கரிக்கப்பட்டு வைக்கப்பட்டிருந்த மாவீரர் சமாதியில் மலர்களை தூவி அஞ்சலி செலுத்தினர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Nadu twenty four news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக், ஷேர் பண்ணுங்க. நன்றி.